ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கை பிடிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கை பிடிச்சேன். ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கை பிடிச்சேன். மஞ்ச செவந்தி பூவாம் மன்னார்குடியில் பூத்த பூவாம், மஞ்ச செவந்தி பூவாம் மன்னார்குடியில் பூத்த பூவாம். மன்னார்குடிக்கு போய் வந்தேன் மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன், மன்னார்குடிக்கு போய் வந்தேன் மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன். ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கை பிடிச்சேன். சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம், சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேவி உன்மேல் கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேவி உன்மேல் கண்ணோட்டம். ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கைபிடிச்சேன். வேதாரண்யம் கோயிலுக்கு விளக்கழக பார்க்க போனேன், வேதாரண்யம் கோயிலுக்கு விளக்கழக பார்க்க போனேன். விளக்கழக தாமறந்தேன் வெண்ணிலவ உன்னை கண்டேன், விளக்கழக தாமறந்தேன் வெண்ணிலவே உன்னை கண்டேன். ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கைபிடிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கைபிடிச்சேன்.